நமக்கு அந்த லைவு. ஸோ அது ஒன்றும் நமக்கு சூட் ஆகலை. அதாவது ஏகப்பட்ட டிசப்பாயின்ட்மெண்ட்டு ரொம்ப இது வந்ததுனால தான் சரி கட் பண்ணிட்டு நம்ம அடுத்தது நெக்ஸ்ட்டு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது 18/7/2024 காருண்யா 531 வியாழக்கிழமை. ஸோ கேஎல்டிஆர் புக் பண்ணுற நண்பர்கள் 82 48 22 88 18 ஓகேங்களா? இந்த நம்பருக்கு கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணலாம். ஸோ நல்லதொரு நம்பிக்கையான நண்பர். ஸோ நம்ம நண்பர் அப்படிங்கும்போது நாம் தான் நம்ம சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்லேயும் பாருங்கள், நல்ல ஒரு ஃபீட்பேக் அவர் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ junga kerala lottery போகிற நண்பர்கள் எல்லாமே இவரே ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அமௌண்ட்டுக்கு 100க்கு 100% கேரண்டி ஓகேங்களா? கேஎல் டியரு கேஎலுக்கு லாஸ்ட் டைம் 3 6 போட்டிருக்காரு. ஸோ அது எப்படின்னு சொல்லி நீங்கள் போய் கேட்டுங்க. ஸோ நல்ல ஒரு நண்பர் ஓகேங்களா? ஸோ நாம் இப்போ பார்க்க போகிறது மாத ரிசல்ட், வார ரிசல்ட், வருட ரிசல்ட் 3 பேட்டர்னில் வந்து நம்ம எடுப்போம். ஸோ 3 பேட்டர்னில் எடுத்து நம்ம நல்லது ஒரு கெஸ்ஸிங் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்மளுடைய ஜுங்காஜ் Kerala lottery சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் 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 ரிட்டன் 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 நண்பர் ரிப்பீட் நம்பர் மோடில் போயிட்டே இருக்காங்க ஓகேங்களா? ரிப்பீட் மோடு ஓகேங்களா? ரிப்பீட் மோடுன்னா உங்களுக்கு புரியும். ஸோ 372. ஸோ 372 அப்படிங்கிற பேட்டர்னா, ஸோ 1ஆம் டேட்டு, 1ஆம் தேதி ஓகேங்களா? 1ஆம் தேதி 372. ஸோ அதுக்கப்புறம் அடிக்கிற நம்பரை மட்டும் நான் பாருங்கள். ஸோ இன்றைக்கி லைவில் அதை தான் முக்கியமாக நம்ம பேசுகிறோம் ஓகேங்களா? ஸோ எல்லாத்தையும் நம்மளோட முட்டாளாக்க கேஎல் நல்லா பிளான் பண்ணுறாங்க. ஸோ அந்த பிளானை நம்ம தகர்த்து எறியணும். ஸோ மக்களுக்கு பெரிய வின்னிங்கை பிடிச்சி கொடுக்கணும் ஓகேங்களா? இந்த அளவுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணுறோம். ஸோ ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கோம். இதுதான் போன வாரம் அடிச்சு 904. ஸோ 538, 784, 324, 832, 878, 272 ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த வீக் ஃபுல்லாக இது வரைக்கும் 17ஆம் தேதி முடிய, 17ஆம் தேதி முடிய இது வரைக்கும் அடித்த நம்பர் இவ்வளோ தான் ஓகேங்களா? ஸோ இந்த தேதியில் அடிச்சிருக்கக்கூடிய அனைத்து கெஸ்ஸிங்குமே எப்படி இந்த மெத்தேடில் அடிக்கிறாங்க, என்ன டேட்டில் கொடுக்குறாங்க, என்ன மெத்தேடு யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்ப்போம். ஆனால் நம்மளை வந்து இவங்க இந்த மாதிரி தான் பண்ணுறாங்கிறத நான் இப்போ தான் கண்டுபிடிச்சேன். ஆனால் நான் 1ஆம் தேதியே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். இந்த ரெண்டு பார்த்துங்க, ஆல் போர்டில் 3 7 2. அதே மாதிரி ஏசி பிசி ஏபி 37 73 72 27. அதுக்கு மேலே 23 32. ஸோ இதை 3 பேட்டர்னு. ஓகேங்களா? டபுள்ஸு 33 22 77. ஸோ இந்த பேட்டர்னில் மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். இந்த மாதிரி நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம கொடுக்குறதுல இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஆல் போர்டில் 2 2 2ங்களா, 1 2. ஓகேங்களா? அடுத்து 72 1. ஓகேங்களா? இரட்டை நம்பர் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. 1, அதுக்கப்புறம் 3 டபுள்ஸு. ஓகேங்களா? அடுத்து 2, அடுத்து 954, அதை விட்டுருங்க. அடுத்து 3, ஆல் போர்டில் 3 பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் 3. இதெல்லாம் ஃபெயிலு. ஓகேங்களா? இது பாஸு, இது ஃபெயிலு, இது ஃபெயிலு, இது ஃபெயிலு, இது பாஸு. ஓகேங்களா? அடுத்து பாஸு 7, அடுத்து 32. ஸோ அடுத்து மூணாவது முறை இந்த இரட்டை எண்களில் அடுத்து மறுபடியும் 32, நாலாவது முறை, அடுத்து 7, இதுவும் பாஸு. அடுத்து 27 72, 27 72, திரும்ப 5 6 5 6. அப்போ நாம் நல்லா யோசிச்சுங்க, 17 நாள் டேட்டில் 17 நாள் நீங்கள் விளையாடுறீங்க, 17 டேட்டு விளையாடுறீங்க. அது நாளுக்குள்ள 6 முறை ரிப்பீட் அடிக்கிறாங்க. 6 முறை வந்த எண்களையே வச்சு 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 உங்களை வந்து ரிப்பீட் ரிப்பீட் ஏமாத்தினா எப்படி ஜெயிக்க முடியும்? ஸோ இதுதான் எங்களுடைய வித்தை, இதுதான். அப்போ இன்றைக்கி போட்ட நம்பர் நம்ம நாளைக்கு போட மாட்டோம். நாளைக்கு போட்ட நம்பரு மறந்துட்டு அடுத்தது என்ன நமக்கு தோணுதோ அது அப்படியே போட்டு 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 நம்ம லாஸ் ஆயிடுவோம். ஸோ திரும்ப அதை முயற்சி பண்ணுற மெத்தேடு தான் இந்த மெத்தேடு. இதை நம்ம junga kerala lottery ஒன்று மட்டும்தான் நம்ம யூடியூப்லேயே நம்ம இந்த மாதிரி போடுறோம். நீங்கள் வேணால் மாதம் மாதம் அந்த மொதல் அடிக்கிற 3 நம்பரை எடுத்து வச்சு பாருங்கள். இதே தான் விளையாடுறோம். நம்ம புது கெஸ்ஸிங்கை நம்ம எடுக்கவே தேவையில்லை. இப்போ 17 நாளில் 6 முறை நம்ம வந்து ஜெயிச்சிருக்கோம். போதாதுங்களா? 6 முறை ஜெயிச்சா போதாதா? இன்னும் எவ்வளோ வெற்றி எதிர்பார்க்க போகிறோம்? இதுலேயே இன்றைக்கி டபுளாக 72 27 பிடிக்கிறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நம்ம வெற்றியை பார்க்கணும். வெற்றியை அளவாக எடுத்துக்கிட்டு அளவாக யூஸ் பண்ணி அளவாக எடுத்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். ஸோ இன்னும் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடியது 73 மட்டும்தான் இருக்குது. 37 73 மட்டும்தான் இருக்குது. 23 ஒன்று இருக்குது. ஸோ அது என்னைக்கு வருது, எப்போ வருதுன்னு யாருக்கும் தெரியாது. ஸோ தொடர்ந்து இந்த ஏசிபிசி ஏபி கொடுத்துருக்கிற எண்களை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வெற்றியை நம்ம எடுக்க முடியும். சரி, ஓகே. இப்போ நாம் கெஸ்ஸிங் மெத்தடுக்கு போகலாம். ஸோ நான் எடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் மெத்தடு வாரச்சாட்டு, மாதச்சாட்டு, வருடச்சாட்டு, இதை வச்சு தான் எடுக்கிறேன்.
போன மாதம் 3 637 37 அடிச்சிருக்காங்க. ஸோ 35. அந்த 73 ஒன்று பெண்டிங் சொன்னோம்ல, அது 73 வேணால் ஃபாலோ பண்ணி பாருங்கள் திரும்பி. ஓகேங்களா? திரும்ப பி போர்டில் 7 வரத்துக்கு ஒரு சான்ஸ். அந்த 73 அப்படியே வச்சுருக்கேன். அதே மாதிரி வாரச்சாட்டில் போன வாரம் 682 904. ஓகேங்களா? 682 904. அப்போ 54க்கு 54. ஓகேங்களா? 54க்கு 54. ஸோ இந்த 42க்கு 24. ஸோ இந்த 82க்கு இந்த 82. புரியுதுங்களா? நான் வந்து மார்க் பண்ணுறது நல்லா வாட்ச் பண்ணுங்கள். 04, அடுத்து இங்கே 90. அப்போ 90 0 பி போர்டில் வராதனால இப்படி வருமா? 0 90. இதை வாட்ச் பண்ணுங்கள். 0 90 அப்படிங்கிற மெத்தேடு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி 0 40 இருக்குது. ஸோ பி போர்டில் 4 வரல, பெண்டிங். அப்போ ஏ போர்டில் அதுவும் 4 வரல. ஓகேங்களா? அப்போ ஏபி 44 ஒரு சான்ஸ் இருக்குது. ஏபி 44 ஒரு சான்ஸ் இருக்குது. சி போர்டில் 4 வந்திருக்கு. அப்போ இப்படி கூட அடிக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. 3 4 அடிக்க கூட நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ நம்ம ஆல் போர்டில் 4 எடுக்கிறோம். ஆல் போர்டில் 4 எடுக்கிறோம். 4க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம். ஏசிபிசி ஏபியில் 44 டபுள்ஸ் 1 வைக்கிறோம். 04 1 வைக்கிறோம். 45 1 வைக்கிறோம். 40 திருப்பி வைக்கிறோம். ஓகேங்களா? அப்புறம் 73 அந்த 37 பெண்டிங்கை ஃபாலோ பண்ணுறோம். 4 ப்ளஸ் அந்த 44 04 பெண்டிங்கையும் ஃபாலோ பண்ணுறோம். ஸோ இந்த மெத்தடில் ஓகேங்களா? ஏபிசியில் 3 4 456 0 48 0 46 473 437. இவ்வளோ தான் மெத்தடில் நம்ம வந்து எடுத்துருக்கக்கூடிய கெஸ்ஸிங்கு. ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. ஏவில் 4, பிலையும் 4, சியில் 6. ஒரு சான்ஸு 64 46 வருமா அப்படிங்கிறத பார்ப்போம் நண்பா. ஸோ வெற்றியோடு நாம் வந்து காத்திருக்கோம். ஜுங்கா Kerala லாட்டரியில் வெற்றியை பிடிச்சி கொடுக்க ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மறக்காமல் நம்மளுடைய வெற்றி அள்ளி வீச ரெடியாக இருங்க. ஸோ நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லது ஒரு கெஸ்ஸிங்கோட அடுத்த ஒரு பெஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பா.